கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது நெகேமியா 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அப்பொழுது யூதா மனிதர், சுமைக்காரரின் பெலன் குறைந்து போகிறது, மண்மேடு மிச்சமாயிருக்கிறது, நாங்கள் அலங்கத்தை கட்டக்கூடாது என்றார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு பெலன் குன்றிப்போனது என்பதே. நெகேமியா எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டு கிடப்பதையும் பாழாய் போய் கிடப்பதையும் கேள்விப்பட்டு மிகவும் துக்கமடைந்தவனாக தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினார். தேவனாகிய கர்த்தர் ராஜாவின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணினதினால் அலங்கம் கட்டி முடிக்கும்படி புறப்பட்டு போனார். தேவனுடைய கிருபையும் ராஜாவின் கண்களில் தயவும் கிடைத்தபடியால் இந்த மாபெரும் வேலையை நெகேமியா தொடங்கினார். ஆனாலும் ஒவ்வொரு நாளும் நெகேமியாவிற்கு பலத்த எதிர்ப்புகள் வந்தது. இதனால் ஜனங்களின் உற்சாகமும் குறைந்து போனது. அதனால்தான் யூதா மனிதர், சுமைக்காரரின் பெலன் குறைந்து போகிறது, மண்மேடு மிச்சமாயிருக்கிறது, நாங்கள் அலங்கத்தை கட்டக்கூடாது என்றார்கள். ஆனாலும் தேவனுடைய பெலனால் அலங்கம் கட்டி முடிக்கிற காரியத்தை வெற்றிகரமாக முடித்தார்கள். பிரியமானவர்களே, நாமும் கூட ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது நமக்கு பெலனும் உற்சாகமும் இருக்கும். எதிர்ப்புகளின் மேல் எதிர்ப்புகள் வரும்போது நம்முடைய ஆத்தும பெலன், சரீர பெலன் குன்றி போகக்கூடிய நிலைமை வரக்கூடும். ஆனால் இப்படிப்பட்ட சமயத்தில் அனைத்தையும் செய்து முடிக்கிற கர்த்தர் நம்மை பலப்படுத்தி காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க உதவி செய்வார். எதிர்ப்புகளின் மத்தியிலும் பலகீன சமயங்களிலும் எல்லாம் சுலபமாக முடியக்கூடிய நிலைமை இருந்தாலும் கூட நாம் எப்போதும் கர்த்தரையே நோக்கி பார்ப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய பெலன் கிருபையினால் எங்களை நிரப்பும், காரியத்தை வாய்க்க செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.